ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். உனக்கு என்னப்பா இதை இல்லை, அது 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 இல்லை, இது வேற. உனக்கு என்னப்பா நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியே. ரிஷபராசிக்காரர்கள் சமீபத்தில் ஒரு நேயர் சொன்னார், எந்த ராசி அடித்தாலும் அது என்னமோ சரி சார் ராம்ஜி சார் உங்களுக்கு தான் வருது, நீங்கள் எல்லா ராசிக்காரனுக்கும் ஒரு டேக்லைன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. உங்கள் டேக்லைன் என்ன தெரியுமா? உனக்கு என்னப்பா ராஜா வீட்டு கண்டுக்குட்டி, இதுதான் உங்கள் டேக்லைன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல யார் யாரெல்லாம் இருக்கான்னு நினைக்கிறீங்க? 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். இந்த தை முதல் நாளை தொட்டு இந்த இன்றிலிருந்து தைத்திருநாளை முன்னிட்டு அப்படிங்கிற மாதிரி உலக தொலைக்காட்சிகளில் வராத அந்த மாதிரிலாம் இந்த இதுவரை உலகமே கண்டறியாத ஒரு பிரம்மாண்ட யோகம் உங்களுக்கு வருகிறது. அதுதான் அதிர்ஷ்டத்தினுடைய. யாருக்கு எங்க நல்ல நேரம்னு யாருக்குமே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு எங்க நல்ல நேரம்னு யாருக்கும், உங்க வேலையெல்லாம் தொடர்ந்து முயற்சி பண்றது மட்டும்தான். 9ஆம் இடத்திலே இன்றைய நாள்ல இருந்து அப்ப நான் சார் அப்ப நான் லாட்டரி சீட்டு வாங்கிட்டுமா? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பொங்கல் தினத்தன்னைக்கு எல்லோரும் ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். இந்த ஆன்மீக பரிகாரம் சேனல் நான் வந்து ஒரு 1.5 வருஷம் ஆறுது. உள்ளபடியே நான் நன்றி சொல்லுகிறேன். என்னோடு சேர்ந்து பணியாற்றியவர்கள் அனைவருக்கும், வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீதிவ்யா மேடம் அவர்களுக்கும், அவர்கள் மட்டும் இல்லைன்னா இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. என்னை ஒவ்வொரு நாளும் படம் எடுத்து உங்களிடையே காட்டும் என் அன்பு தம்பி காயுமுக்கும், இப்படி நிறைய பேருக்கு நன்றி சொல்லலாம். ஸோ இல்லைன்னா உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்காது. இந்த தூரம், இந்த ஜேர்னி, நம்ம சேனல் மட்டும்தான் இப்படி டாப்பில் ஓடுற ஒரே சேனல் என்றால் அதற்கு மிகை அல்ல, அந்த வார்த்தை மிகை அல்ல. ஏகோபித்த ஆதரவு. அடே அப்பா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் புரியும் அன்பு மலையில் உண்மையிலே திக்குமுக்காடி தான் போகிறோம். இத்தனைக்கும் நம்ம பெருசாலாம் வேற எதுலாம் பேசுறதில்ல. உங்கள் கூட வாழ்வியலாக உங்கள் கூட என்ன நடக்குதுங்கிறத பேசுகிறோம். அதுக்கே நமக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். உனக்கு என்னப்பா இதை இல்லை, அது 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 இல்லை, இது வேற. உனக்கு என்னப்பா நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியே. ரிஷபராசிக்காரர்கள் சமீபத்தில் ஒரு நேயர் சொன்னார், எந்த ராசி அடித்தாலும் அது என்னமோ சரி சார் ராம்ஜி சார் உங்களுக்கு தான் வருது, நீங்கள் எல்லா ராசிக்காரனுக்கும் ஒரு டேக்லைன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. உங்கள் டேக்லைன் என்ன தெரியுமா? உனக்கு என்னப்பா ராஜா வீட்டு கண்டுக்குட்டி, இதான் உங்கள் டேக்லைன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல யார் யாரெல்லாம் இருக்கான்னு நினைக்கிறீங்க? 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். இந்த தை முதல் நாளை தொட்டு இந்த இன்றிலிருந்து தைத்திருநாளை முன்னிட்டு அப்படிங்கிற மாதிரி உலக தொலைக்காட்சிகளில் வராத அந்த மாதிரிலாம் இந்த இதுவரை உலகமே கண்டறியாத ஒரு பிரம்மாண்ட யோகம் உங்களுக்கு வருகிறது. அதுதான் அதிர்ஷ்டத்தினுடைய நேரம். இனி நீங்கள் அதிர்ஷ்டம் உங்களை காப்பாற்றும். இத்தனை நாள் நான் உழைப்பை நம்பிட்டு இருந்தேன் சார், உழைச்சி உழைச்சி என்ன சார் பண்ணுறது, இங்கெல்லாம் வந்து தகுதியானவர்களுக்கு திறமையானவர்களுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை சார், லக்கில் வந்தால் உண்டு சார். உங்களுக்கு லக்கு வந்துருச்சு, அவ்வளோதான். வேற என்ன வேணும்? இன்னிலேருந்து லக்கான நேரங்க. அப்போது வெளிநாட்டு விசாக்காக காத்திருக்கிறவங்க, பிஆர் காத்திருக்கவங்க, அங்கிருந்து ஒரு மெயில் வராதான்னு காத்திருக்கிறவங்க, எனக்கு ஒரே ஒரு விசா போட்டு கூப்பிட்டா ஓடி போயிடுவேனே, அந்த கண்ட்ரியில் போய் அங்கேயே செட்டில் ஆகிடுவேனே. ஆஸ்திரேலியா போய் தோசை கடை போட்டு முன்னுக்கு வந்தவங்களை கூட பார்த்துருக்கேன். ரெஃபரன்ஸ் நளதமயந்தி மாதவன் படம் போய் பாருங்க. ஆஸ்திரேலியா போய் தோசை கடை போட்டு ஜெயிச்சு கூட உங்களை அதிர்ஷ்டம் இருந்தால் இங்கே போடுற தோசையை ஆஸ்திரேலியாவில் போடுவீங்க, அவ்வளோதான் விஷயம். அதிர்ஷ்டம் இருந்தால் என்ன, உங்களுக்கு ரூபாய்களில் வாங்குறத டாலரில் வாங்குவீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சிம்பிளாக சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம்தான். 9ஆம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டம்ங்கிற இடத்துல அதிர்ஷ்ட லட்சுமி மட்டும் கதவை தட்டிட்டான்னா இனி கவலையே கிடையாது சார். ஒரு சினிமாவுக்கு போகிறாங்க, ஒரு சீரியல் ஷூட்டு சமீபத்தில் பார்த்தேன். ஒருத்தர் போகிறாங்க, கூட ஒரு ஆளை துணை உதவியாளரை கூட்டு போனாங்க. ஒரு அம்மா இவங்களை விட்டுட்டாங்க, உதவியாளரை செலக்ட் பண்ணி ஹீரோயின் ஆக்கிட்டாங்க. யாருக்கு எங்கே நல்ல நேரம்னு யாருக்குமே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாருக்கு எங்கே நல்ல நேரம்னு யாருக்கும். உங்கள் வேலையெல்லாம் தொடர்ந்து முயற்சி பண்ணுறது மட்டும்தான். 9ஆம் இடத்துல இன்றைய நாள்ல இருந்து அப்போ நான் சார் அப்போ நான் லாட்டரி சீட்டு வாங்கிட்டுமா? இந்த வெளிநாட்டு ஆட்கள்லாம் என்கிட்ட கேட்கறது ஒரு வார்த்தை தான். Then what is the lotto number? என்ன லோட்டே நம்பர்? என்னங்க லோட்டே நம்பர் லோட்டே நம்பர்? நிறைய நாள் எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. என்னங்க லோட்டேனா என்னங்க? லோட்டேனா லாட்ரிங்க. ஓ லாட்ரியா? அந்த லாட்ரி நம்பர் தெரிஞ்சால் நானே வாங்கியிருப்பேனே. இது இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க? அதிர்ஷ்டத்தினுடைய தேவதைங்கிறது என்னங்கிற வார்த்தை புரிஞ்சுக்கோங்க. முதன் முதல்ல எனக்கு ஆன்மீக பரிகார சேனல்ல பேச வாய்ப்பு கிடைச்சும் போது அது அதிர்ஷ்டம்னு நினைச்சேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாய்ப்பு தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா வேற என்ன நினைக்கிறீங்க? அதிர்ஷ்டம்னா அப்படி கூரையை பிச்சுட்டு கொட்டு அப்படிலாம் வந்து உலகத்துல எதுவும் நடக்காது. அதெல்லாம் கதை, தேவதை கதைகள். 9ஆம் இடத்துல 2 5 கூடிய புத பகவான் இருக்கும் பொழுது யோகாதிபதி பாக்யாதிபதி பக்கத்துல இருக்கிற மகாவிஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை தலைகீழா மாறலன்னா என்னன்னு கேளுங்க. கீழே கமெண்ட்ல போடுங்க. போயிட்டு வந்துட்டேன், இனிமே மாறுமா? மாறும். ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, இந்த மாசத்துல தலைகீழா மாறும். பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்க. அத்தி மரம் வாங்கி அந்த பெருமாள் கோயிலில் நட்டுட்டு வாங்க. அத்தி மரம் வாங்கி நட்டுட்டு வாங்க. 2 5 கூடிய புத பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிர பகவானும் இருக்கிறார். செவ்வாய் ஏழுக்குடையவன் உச்சம் பெறுகிறான். வெளிநாடு ஃப்ளை பண்ண போறீங்க. இனி நீங்கள் அதான் நான் சொன்னேன், ஆஸ்திரேலியா போய் தோசை கடை போட போறீங்க. இன்னைக்கு பல பேருக்கு பெரிய பெரிய கம்பெனிகளில் வேலை கிடைக்கும். என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு கூகுள் கம்பெனியில் வேலையா? ஆமாம், அவ்வளோதான். உங்கள் பேர் இது நாள் வரைக்கும் உங்கள் பேர் கோகுல்னு இருந்தது, இனிமேல் உங்கள் பேர் கூகுள் அப்படிங்கிற மாதிரி உங்கள் தலைகீழாக மாற போகிறீங்க. கார்பரேட். ஸோ அந்த சர்க்கார் பட விஜய் மாதிரி தான் இந்த டாப் மோஸ்ட் கம்பெனி, இந்த டாப் மோஸ்ட் லிஸ்ட், இந்த டாப் மோஸ்ட் மெரிட்டு, அந்த மாதிரிலாம் ஆவீங்க. 9ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு செல்கின்ற யோகம் கிடைக்கும். சில பேருக்கு என்ன ஆகும்னா, கணவன் மனைவி உறவுல, சார் சார் அதை பற்றி பேசாதீங்க சார், நல்லா தானே பேசிகிட்டு இருக்கீங்க, அதை பற்றி ஏன் சார் பேசுகிறீங்க? இங்கே பாருங்கள், நேராக சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க. சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு முருகப்பெருமானை பார்த்து, Muruga, how this is possible, me have one wife, அதே இவ்வளோ டஃப்பாக இருக்குது, but you have two wife, எவ்வளோ மேனேஜ்மெண்ட் ஸ்கில் முருகன்ட்டு கற்றுக்க வேண்டியிருக்கு. எனக்கு இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லை சொல்லிக் கொடு, நானும் பொறுமையாக இருக்கணும், என் ஒய்ஃப் கூட சமாதானம் ஆகணும் அப்படிங்கிறத கற்றுக்கங்க. Lord Muruga will bless you, don't worry. ஏழுக்குடையவன் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, மனைவி தன்னால் கணவன் மனைவி உறவெல்லாம் சரியாக போயிருங்க. அதுக்காக முருகாட்ட போய் முருகா மாதிரியே வேணும்னு கேட்காதீங்க. முருகா பல சாதனைகள் பண்ணியிருக்கார். நிறைய பேர் எங்கிட்ட கூட கேட்பாங்க, sir Krishna have two wives, can I marry two wives கேட்பாங்க. நான் கேட்பேன், Krishna did so many activity. அவர் காளிங்க நர்தனர், அவர் காளிங்கரை அடக்கினார், கோவர்த்தனகிரியை தூக்குனார், கிருஷ்ணா மகாபாரதத்தில் மேஜர் பிளே ரோல் பண்ணார். இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, அப்புறமா டூ ஒய்ஃப்ஸ் பற்றி பேசலாம்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி லார்டு முருகாட்ட போய் உங்கள் ஒய்ஃப் எப்படி சரி பண்ணுறதுன்னு போய் ப்ரே பண்ணிட்டு வாங்க. ஸோ பழனி மலைக்கு போங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து முருகப்பெருமானை பார்க்குறீங்களோ அங்கெங்கெல்லாம் சென்று தொழுங்கள். நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்ன, எங்கெங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அங்கெங்கெல்லாம் முருகா வேண்டிட்டு போங்க, அவ்வளவுதான். இந்த மாதம் பொழுது முருக வழிபாடு. உங்களுக்கு பச்சை கலர் துண்டு இடுப்பில் கட்டிக்கோங்க. எதை தொட்டாலும் 5ஆம் நம்பரில் ஆரம்பிங்க. என்ன செஞ்சாலும் புதன்கிழமை ஆரம்பிங்க. தை மாதம் உங்களுடைய மாதம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.